Welcome to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பர் ஹெல்த்தியான உளுந்தங்களி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? அந்த காலத்துலலாம் பத்து குழந்தைங்க பெற்றுக்கிட்டு அசால்ட்டாக வீட்டு வேலையையும் காட்டு வேலையும் செஞ்சாங்க நம்மளோட அம்மா பாட்டி எல்லாரும். அதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று இந்த உளுந்தங்களி தான். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு இன்னைக்கு நான் ஒரு கப்பளவுக்கு தோடு அந்த உடைச்ச கருப்பு உளுந்து, அதுக்கப்புறம் ஒரு கால் கப்பளவுக்கு அரிசி, ஒரு கப்பளவுக்கு கருப்பட்டி, கொஞ்சமாக வெந்தயம், நாலஞ்சு ஏலக்காய், கொஞ்சமாக சுக்கு, அதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த உளுந்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு அப்படியே நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் அப்படியே வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியான அரிசி, அதையும் சேர்த்துட்டு இது கூடவே அந்த வெந்தயத்தையும் சேர்த்து நல்லா அப்படியே பொன்னிறமாகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கடைகளில் இந்த உளுந்து வாங்கிட்டு வந்த உடனே நல்லா தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கழுகிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா எப்படியுமே அதில் சின்ன சின்ன தூசிகள் இருக்க தான் செய்யும். அப்படி எடுத்து கழுவி வச்சுட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இதை நல்லா அந்த ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து ஏலக்காய், சுக்கு அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம எத்தனை நாள் வேணாலும் வெளியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது இந்த மிக்ஸி எடுத்து நம்ம களி செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கப் கரெக்டாக எடுத்தேன். அது ஃபுல்லாகவுமே இன்றைக்கி நான் செஞ்சுட்டேன். அந்த ஒரு கப் மாவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம்ல, அதில் ஒரு ஒன்றரை கப் அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம பிகினராக இருக்கும்போதும் சரி, நம்ம களி செய்யும்போது கொஞ்சம் டைரெக்டாக அந்த மாவை அந்த சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். அப்போ இப்படி நம்ம வந்து ப்ரீமிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கருப்பட்டியை கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா கருப்பட்டிலையும் கொஞ்சம் தூசிகள் இருக்கும். அதனால கருப்பட்டியை கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி அதை தனியாக வச்சுருங்க. அதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா களி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு ஒரு கப்பு மாவு எடுக்கிறீங்கன்னா அதுக்கு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல அந்த உளுந்து மாவும் தண்ணியும், அதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த சுடுதண்ணி கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கைவிடாமல் கிளறுங்க, கொஞ்சம் தள்ளி நின்று கிளறுங்க. நல்லா கை விடாமல் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கிளறிட்டே இருங்க. கொஞ்சம் இந்த பச்சை வாசனை எல்லாம் போய் அப்படியே கொஞ்சம் திக்காயிட்டே இருக்கும். நல்லா கை விட்டுறாதீங்க, இல்லைன்னா கட்டி தட்டிடும். கைவிடாமல் அப்படியே அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா டேஸ்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட்டி கொடுக்கும். அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கருப்பட்டி பாகை ரெடி பண்ணி வச்சோம்ல அதை இது கூட சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க, சரியா? நல்லா கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. கொஞ்சம் தள்ளி நின்று கிண்டுங்க, இல்லைன்னா டப்புன்னு மேலே தெரிச்சிரும். நல்லா கிளறிட்டு அப்படியே கொஞ்சம் சுருண்டு வந்ததுக்கப்புறமா ஒரு நமக்கு அரை கப்பு நல்லெண்ணெய் வச்சாலும் அதில் ஒரு கால் கப்பு நல்லெண்ணெயை கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. இந்த பதம் எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் வந்து அப்படியே கொஞ்சம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வேணும்னா இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப் அளவு துருவன தேங்காவை நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா அந்த அப்படி கொஞ்சம் அந்த திரண்டு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சர்வ் பண்ணும்போதும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெயும் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சின்ன வயசில் இந்த கிராமத்து சைட்லலாம் நம்ம ஏஜ் அட்டன் பண்ணிட்டாலே இந்த தான் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா அப்போ அந்த அப்போ நம்ம சாப்பிட்றது தான் இப்போவும் நமக்கு அந்த முதுகு வலிகள் வராமல் தடுக்கும். வாரத்தில் ஒரு நாளாச்சும் கண்டிப்பாக இந்த உளுந்தங்களி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக பெண் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. இந்த டைப் எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.